வணக்கங்க. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். காலையிலேயே Plank பண்றேன்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவை Prank பண்ணிட்டு இருந்தாங்க சாய்க்குட்டி. ஸ்கூல் வேற ஆரம்பிச்சிருச்சுங்க. ஒரு சிம்பிள் லஞ்ச் தான் இன்னைக்கு சாய்க்குட்டிக்கு பண்ணி தந்தேங்க. ஒரு வாணலியில 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. மீடியம் சைஸ் நீளமான கட் பண்ண ஒரு வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. ஒரு மீடியம் தக்காளி, அதுக்கப்புறம் கேபேஜ், கேரட், பீன்ஸ் எல்லாம் சேர்த்துக்கோங்க. இங்கே கொடுத்துருக்கிற ஸ்பைசஸ் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டு கொஞ்சமாக தண்ணி தெளித்து மூடி வச்சு வந்து நல்லா காய் வெந்ததுக்கு அப்புறம் சாப்பாடு போட்டு கிளறிடுங்க. சூப்பரான ஹெல்தியான சாப்பாடு ரெடிங்க. இதுக்கு என்ன பெயர் வைக்கிறதுன்னு எனக்கு தெரியலைங்க. நீங்களே ஒரு பேரை சொல்லுங்க. ஈவினிங் சாய்க்குட்டி வந்ததுக்கு அப்புறம் நாங்கள் வந்து தேட்டர் போயிட்டோங்க.
தேட்டருக்கு எப்பப்போ போகிறோமோ அப்பப்போல்லாம் ஒரு மொய் வைப்பான். இவனுக்கு என்னென்ன தேவையோ அங்கே தான் போய் வாங்குவான். வீட்டில் சொல்லுவான், இல்லைம்மா நான் இது மட்டும் தான் வாங்குவேன்னு சொல்லுவான். உங்கள் வீட்டு பசங்கள்லாம் எப்படி இருப்பாங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாங்கள் வீட்டுக்கு வந்து பார்த்தா ஒரு விசிட்டருங்க கொம்போடு நிற்கிறாங்கங்க.
ரெண்டு.